Hindu Tamil Thisai ஆனந்த ஜோதி வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்றைய தினம் சுக்லபக்ஷ பிரதமையும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி மாலை ஆறு முப்பது மணி அளவிலே சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் மீனராசியில் அடுத்த மூன்று வருடங்கள் சஞ்சாரிப்பார். அவர் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், பத்தாம் பார்வையால் தனுசு ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். திருநள்ளாறு கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி. ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கக்கூடிய பலன்கள் என்பதை கவனத்தில் கொள்க. இப்போ நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையானது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, சேர்க்கை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னியா ராசி அன்பர்களுக்கு எதை திறந்தாலும் சரி, யூடியூப் திறந்தாலும் சரி, ஃபேஸ்புக் திறந்தாலும் சரி, பேப்பர் திறந்தாலும் சரி, கன்னி ராசிக்கு கண்டச்சனி ஆரம்பிக்குதாமே, ரொம்ப சிக்கலாமே அப்படின்னு பார்க்கணும். ஒரு ராசிக்கு நாம் பலாபலன் சொல்லும்போது அந்த ராசியினுடைய திரிகோணத்தை பார்க்கணும் அப்படின்னு ஜோதிடத்தினுடைய விதி. ஏன் திரிகோணத்தை பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ராசிங்கிறது ராசி, அது இருக்கட்டும், திரிகோணம்ங்கிறது அஞ்சு ஒம்பது, அதை நம்ம ஆட் பண்ணிப்போம். ஐந்தாம் அதிபதிங்கிறவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி.
ஒன்பதாம் இடங்கிறது ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம், அவர் பாக்கியஸ்தானாதிபதி. அப்போது இந்த ரெண்டு ஸ்தானாதிபதிகளோ அல்லது இந்த ரெண்டு ஸ்தானங்களோ பலமாக இருந்தது அப்படின்னா நம்ம தொட்டதெல்லாம் கைகூடும். அதுதான் நம்ம ஜோதிடத்தினுடைய ஒரு விதி. இதை மாதிரி நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல கன்னியாராசிக்கு ஐந்து ஆறு குடையவராகிறார் சனி. அப்போ ஐந்து குடையவர் ஏழுல வர்றது பலம். பாவோத்பாவத்தின் அடிப்படையில் ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. மனசை போட்டுலாம் குழப்பிக்காதீங்க. அவங்களுக்கு வந்து இந்த ராசியிலேருந்து கேது விலகிறது, விஷகாலம் முடியறது. என்னதான் ராகு நம்ம ராசிக்கு நட்பாக இருந்தாலும் இந்த விஷகாலங்கிறது முடியறது. அதனால் ரொம்ப மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. முதல்ல தேவையில்லாமல் பயப்படாதீங்க. இப்போது பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். அது ஒரு பெரிய விஷயம், கன்னிராசிக்கு பெரிய விஷயம். அது மாதிரி சின்ன சின்ன மனக்குறைகள், சின்ன சின்ன மனத்தாங்கல்கள் நமக்கு இருந்தது. நம்ம கூட பிறந்தவங்களோட ரிலேஷனோட, ஒரு டியர் மோஸ்ட் ஃப்ரெண்ட்ஸோட, வெல்விஷர்ஸ் கூட, இவங்க கூட தான் ஒரு தேவையில்லாத ஒரு மனத்தாங்கல்கள் அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் எந்த விதமான ஒரு சிக்கல்களும் இல்லை. தைரியமாக இருங்க, அதெல்லாம் நீங்கிடும். முக்கியமாக ஒரு சில விஷயங்களை நம்ம கவனமாக இருக்கணும். அதில் என்ன அப்படின்னா, முக்கியமானது சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் தான் வந்து எப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து டைரெக்டாக சொல்லாமல் நாசூக்காக சொல்கிறேன். சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் பசங்க முக்கியமாக மாணக்கர்களுக்கு அரியர்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா முடிச்சிருவீங்க, கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஹையர் ஸ்டடீஸ் நீங்கள் எந்த இடம் எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்குங்க, கண்டிப்பான முறையில் கிடைக்கும். கல்வியில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்க, தைரியமாக தைரியமாக ப்ரொசீட் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் கண்டிப்பாக தொழில் மாற்றம்ங்கிறது உறுதி, வேலை மாற்றம்ங்கிறது உறுதி. நான் இவர்கிட்ட ரெஃபரன்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தேன், இவர் மூலமாக ரெஃபர் பண்ணி போகலான் இருக்கேன், அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், எனக்கு அவங்களால ரெஃபர் பண்ணாலும் முடியலை, இவங்க ரெஃபர், அந்த மாதிரிலாம் குழப்பங்கள், இந்த குழப்பங்கள் எல்லாமே போயிடும். அது மாதிரி முக்கியமாக அந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே நமக்கு சரியாகக்கூடிய ஒரு தேர் ஒரு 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 நேரம்.
அது நமக்கு வந்தாச்சு. அப்புறம் நிறைய ஆன்மீக பிரயாணங்கள். சாமி அந்த கோ எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அந்த கோயிலில் வந்து எனக்கு நேர்ச்சை செலுத்தலாம்னு இருக்கேன், அதெல்லாம் இனிமேல் செலுத்துவீங்க. அது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் விலகும். நிறைய தர்ம காரியங்கள் பண்ண முடியும். திருமணம் சம்பந்தமான விஷயங்களை பொறுத்தவரை ரொம்ப குழப்பிக்காதீங்க, டக்குன்னு முடிவெடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப நிறைய யோசிக்கிறது அதெல்லாம் எதுவும் வேண்டாம். டக்குன்னு முடிவெடுங்க. டக்குன்னு திருமணம் சார்ந்த முஷ விஷயங்களுக்கு கோத்ரூ பண்ணுங்க. ரொம்ப சிறப்பாக நமக்கு அற்புதமாக இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் பெண்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய ஒரு இறுக்கமான சூழல் அப்படிங்கிறது விலகும். ஆனாலும் கண்டக்கு சனிங்கிறது டைரக்ட் சனி பார்வை நம்ம ராசியின் மீது விழுறதுனால சில நேரங்களில் நமக்கு நெகட்டிவாக சில தாட்ஸ் நமக்கு உண்டாகலாம். அதனால் எந்த ஒரு ஈச் அண்ட் எவ்ரி விஷயத்திலுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே குழப்பமான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு நீண்ட ஆலோசனை பண்ணி அதன் பிறகு முடிவெடுக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் மிகப்பெரிய அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அவசியம். கடன் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது நமக்கு நல்லது. நிலம் சார்ந்த கடவுளர்கள் முக்கியமாக வாராகி, அப்புறம் வராகர், சுதர்சனர், இவங்களெல்லாம் நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொடுக்கும். முக்கியமாக அந்த பஞ்சமி அன்னைக்கு வீட்டில் ஏதாவது பக்கத்தில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருந்ததுன்னா பஞ்சமி அன்னைக்கு போயிட்டு, வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.